பேசலாம் லைவா ஓகே எல்லாேருக்கும் வணக்கம் நான் தான் நிப்பாப் தமிழா நேற்று இன்றைக்கி வந்து எங்கே வந்து நீங்கள் காணோம் உங்களை காணோம் ஆர் சேஃப் அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறீங்க எம் சேஃப் அப்படியே என் ப்ரொட்டிட்டு நீங்கள் கோயமுத்தூரில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்தீங்க நைட்டு ஏன் கிளம்பி போயிட்டீங்க உங்களை எதாவது ப்ரெஷரா எந்த ப்ரெஷரும் கிடையாது நான் வந்து வந்து எல்லாரும் வந்து நீங்கள் பயப்பட்டுட்டீங்களான்னு கேட்டாங்க நான் பயப்பட்டுட்டு அங்கேருந்து போல நான் ரொம்ப புண்பட்டு அங்கேருந்து போயிட்டேன் இதுதான் உண்மை என்ன விஷயம்னா இந்த ஜல்லிக்கட்டு எப்படி ஆரம்பிச்சுது இந்த ஓ போராட்டம் எப்படி ஆரம்பிச்சுன்னா மிருகநல ஆர்வலர்கள் கேஸ் போடுறப்ப அதை எதிர்த்து டிஆர்ஐயா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அப்படியே சண்டை போட்டே வர்றாரு அவங்க கூட ரெண்டாயிரத்தி எட்டு பன்னெண்டு சிவசேனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் இந்த மாதிரி நிறைய பேர் இதில் இருக்காங்க இவங்கெல்லாம் இதுக்காக போராடிக்கிட்டே வர்றப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இவங்கள நான் சந்திக்கிறேன் இந்த விஷயமா பேசி இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் பிலீவ் பண்றது ஒன்னே ஒன்றுதான் டூ தௌசண்ட் டுவெல்ல இறைவா ஃபோர்டீன்ல வாடி புள்ள வாடி அதே மாதிரி சிக்ஸ்டீன்ல வந்து இந்த விஷயத்த நம்ம போக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சமுதாயத்தில் நடக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக குரல் கொடுப்பதை தொடர்ந்து செய்து வந்து தொடர்ந்து ஆரம்பத்திலேருந்தே செஞ்சுட்டு இருக்கோம் அதன்படி டக்கரு டக்கரு அப்படின்னு ஜல்லிக்கட்டை போக்கஸ் பண்ணி ஃபார்மர்ஸோட வியூல இருந்து ஒரு வீடியோ போடுறோம் அதுதான் டக்கரு டக்குரு அதாவது என் தலைவன் பாரதியை போல கவிதைகள் மூலம் இசையை கலந்து அது மூலமா மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை சமூக அக்கறை கொண்டு பாடல்கள் ஏற்றுவது இதுதான் என்னுடைய நோக்கம் அப்படி வந்த பாட்டு டக்குரு டக்குரு இதை தொடர்ந்து டிசம்பர் மாசம் இந்த மாதிரி இப்படியே போயிட்டே இருக்கு ஜல்லிக்கட்டு நடக்குமா நடக்காதா ஜனவரியில வந்து நாலாந்தேதி தேதி மெரினா ப்ரொடெஸ்ட் நடந்ததுக்கு அப்புறமா திரைப்பட நடிகர்கள் நிறைய பேர் வந்து அதுக்கு அதுக்கு முன்னாள் அது வரைக்கும் வரவங்க நிறைய பேர் திடீர்னு வந்து அவங்க அவங்களுக்கு தமிழக உணர்வு இருக்கிறனாலதான் பேசுறாங்க யாரையும் தப்பு சொல்லல எல்லாரும் இதை வந்து தமிழன் தமிழனோட பிரச்சனை அப்படின்னு போறப்ப நான் என்ன பண்றேன்னா ஐயாவும் சேனாதிபதியும் தான் ரியல் ஹீரோஸ் அவர்கள் பின்னாடி போனோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பாப்புலரைஸ் பண்ண ஆரம்பிச்சது அந்த இருந்து நான் அது ஏன் பாப்புலரைஸ் பண்ணேன்னா மக்கள் வந்து கடைசியில் ஒரு ஒப்பீனியன் லீடரை தேடுவாங்க அப்படிப்பட்ட ஒப்பீனியன் லீடரை திடீர்னு யாரோ ஒரு நடிகர்கிட்ட இது என்ன பிரச்சனைன்னு கேட்கிறப்ப அவருக்கு ஜல்லிக்கட்டுக்கான பிரச்சனைன்னு சொல்லாம நிறைய விஷயங்கள் என்ன வேணால் நடந்தடான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் போக்கஸ் பண்ணி அதுல இருந்து எங்களை நிறைய நேஷனல் மீடியா எல்லா இடத்துலயும் உங்களோட கருத்துக்களை நீங்க பாத்தீங்க ஸோ இதுதான் என்னுடைய எங்களுடைய விஷயம் ரெண்டாயிரத்தி பதினாறுல அலங்காநல்லூர்ல அந்த ஒரு சைலண்ட் ரேலி நடக்குது அதை தொடர்ந்து தொடர் போராட்டமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது முதல் ரெண்டு நாள் வந்து நான் அலங்காநல்லூர்ல இருந்தேன் அடுத்த நாள் வந்து சென்னை மெரினா போனேன் அடுத்த நாள் கோயம்புத்தூர் போய் உட்காந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்தேன் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா வந்து இந்த போராட்டம் அமைதி வழியாக நடக்க வேண்டும் மரப்போராட்டமாக இருக்க வேண்டும் ஜல்லிக்கட்டு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி இப்படி போயிட்டு இருந்துச்சு கோயம்புத்தூர்ல காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு பட் அங்க நடந்த சில விஷயங்கள் வந்து எனக்கு பயங்கர ஒரு மாதிரி பயங்கரமா ஹர்ட் ஆயிடுச்சு அதாவது ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம்ங்கிற மாதிரி அங்கே நடந்த ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்றேன் மைக்ல தான் வந்து காலையில இருந்து தான் பேசிட்டு இருக்கேன் எல்லாரும் அங்கே தெளிவா இருக்காங்க ஏன்னா அவ்வளவு மாணவர்கள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் எல்லாரும் உட்காந்துருக்காங்க எல்லாரும் தெளிவா இருக்காங்க ஜல்லிக்கட்டுக்கு வேண்டும் தீர்வு நான் அந்த வீடியோ கூட எடுத்து போஸ்ட் பண்றேன் அதுதான் எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறாங்க நிறைய பேர் வேற வேற கருத்துக்களை பேசுறாங்க அப்போ திடீர்னு ஒரு பத்து பசங்க என்ன வந்துட்டு அண்ணா நீங்க இங்க போராடாதீங்க அங்க வந்து போராடுங்க இல்லைப்பா எங்க உட்காந்தா என்னப்பா இல்லை அங்கே எங்க மைக்க இருக்கு வந்து பேசுங்க அங்கே என்ன மேட்டருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு என்னென்னா தேசிய கொடியை வந்து சுற்றி அதை கீழே போடுறது தேசிய தேசிய கொடியை மிதிக்கிறது இந்தியாவே எங்களை வஞ்சித்து விட்டா இப்படி பேசுறது என்ன சொன்னாலும் நான் வந்து நான் ஒரு இந்தியனுங்கிறதுலேருந்து ஒரு கருத்தே இல்லை இந்த மாதிரி தேசிய விரோத செயலுக்குலாம் நான் வந்து துணை போக மாட்டேன் அதை கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன் உடனே மயக்க பிடிச்சிட்டு போய் இப்பா தமிழா நீ உண்மையான தமிழ இருந்தா இருந்தால் வந்து இங்கே வந்து போராடு எனக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கரமாக பயங்கர புண்பட்டுட்டேன் என்ன நடக்குது இந்த குள்ள அப்படின்னு இன்னொரு ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒருத்தர் வந்து மைக்ல கோரிக்கை சொல்றாரு என்னன்னா வந்துட்டு மத்திய அரசு இந்துக்களுக்கு மட்டும்தான் இது பண்ணுது நாங்க முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் வந்து என்ன இது ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையே கிடையாது இது ஜல்லிக்கட்டுக்கா ஒரு பிரச்சனை நடக்குது தமிழர் அடையாளத்துக்காக ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்ப இவர் இப்படி சொல்றாரு இன்னொரு ஒரு கேங் வந்து அஹ் முஸ்லிம்ஸ் தான் ஃபுட்டு தராங்க அவங்கள விடாதீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல அப்புறம் சில பேர் வந்து நாங்கதான் ஃபுட்டு தருவோம் அப்படிங்கிறாங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல நான் இருந்து பார்த்தேன் ஒரு பத்து மணி இருக்கும் கூட உட்கார்ந்துட்டு இருந்தேன் என் கூட இருந்து உட்கார்ந்துட்டு இருந்த பசங்க என் கூடவே இருந்த ஒரு அண்ணன் நீங்க அவங்களுக்காக இருக்கணும்னேன்னு சொன்னாங்க அண்ணன் தயவு செஞ்சு கிளம்பிடுங்கண்ணே அவங்க வேற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க எந்த அளவுக்கு எல்லாம் கொடுமைன்னா என் போட்டோவை போட்டு இந்த பக்கம் பீட்டா போட்டோவை போட்டு ஃபுல்லா கெட்ட வார்த்தைகள் எழுதி இவ்வளவு பர்சனலா நான் வந்து ஒரு வருஷமா இந்த இந்த பிரச்சனையில் இருந்து பாதிக்கப்பட்டிருக்கேன் பீட்டா எனக்கு எதிராக தனிப்பட்ட முறையில பொருள் கொடுத்தாங்க ஒரு தடவை கூட நான் பீட்டாவை வெளிப்படைய திட்டினதே கிடையாது அவங்க என்னைய தனிப்பட்ட முறையில தாக்குனாலும் நான் அவங்களை திருப்பி தாக்குனதே கிடையாது பீட்டா சொல்லும் கருத்துக்களை தாக்கிருக்கினே தவிர பீட்டாவை தாக்குனது கிடையாது இது ஃபுல்லா கெட்ட வார்த்தைகளை போட்டு பீட்டாவை பத்தி ஆஹ் எதோ எழுதுறதும் அப்புறம் கெட்ட வார்த்தைகள் அதாவது ஏன்னா அங்க ரோடு அவ்வளவு பேர் இருக்காங்க திடீர்னு யார் அந்த ஆட்கள்னே தெரியல திடீர்னு கருப்பு சட்டை போட்டு ஒரு இருபது பேர் உள்ள வராங்க வந்து ஃபுல் கெட்ட வார்த்தையில மோடி மோடினு எதோ பேசுறாங்க எனக்கு வந்து யாரு இவங்க இவ்வளோ நேரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு கூட்டம் திடீர்னு ஒரு கேங் வருது இங்க இருந்து ஒரு கேங் வருது அஹ் யாரு வேணா இன்னொரு ஒரு கேங் தனியா வந்துட்டு தனி தமிழ்நாடுன்னு ஒரு ஒன்னு வரைஞ்சிட்டு நம்ம என்னத்துக்காக போராடிட்டு இருக்கோம் இவங்க எல்லாம் என்னமோ நடந்துட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு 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 இதுல வந்துட்டு ரொம்ப புண்பட்டுட்டேன் அதனால தான் அந்த இதுல இருந்து கிளம்பி வந்தேன் சென்னையில இருந்து கோயமுத்தூர்ல இருந்து மதுரை போலாம் அப்படின்னா நடுவுல வந்து பிஆர்ஐயா போன் பண்ணி நம்மளுக்கு நிரந்தர தீர்வு வந்துரும் நம்ம வெற்றி பெற போறோம் அப்படின்னாரு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் பார்த்தா நடந்த விஷயங்களே எல்லா இடங்களையும் நடந்துட்டு இருக்கிற விஷயமே வேற ஒரு ஒரு கூட்டம்லாம் அங்க ஒரு பத்து மணிக்கு வச்சுட்டு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கொள்கையை சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தர் வந்து எங்கிட்ட ஒரு கூட்டத்துல பெப்சி கோப்சி கோக்கை நான் செத்துடுவேன் அப்படிங்கிற பெப்சி கோக்க பேன் இந்தியா சரி ஓகே பெப்சி கோக்க வேணான்னா நீ குடிக்காத யாரையும் வாங்க சொல்லாத கடைக்காரங்களும் வாங்காம இருந்தா பெப்சி கொள்கை ஏன்னா மூணு நாள் எழுபது பர்சன்ட் சரி சொல்றாங்க இந்த மாதிரி கூட யோசிக்கலாம் ஸ்மார்ட்டா அதை விட்டு நான் வந்து செத்துடுவேன் பெப்சி கோக்கு நம்மள அழிக்கிறாங்க ஏன் வந்து என்னத்துக்காக போராடுறோம்னு தெரியாம கொள்கையே இல்லாம ஏன்னா காலையில இருந்து வரைக்கும் தெளிவா போயிட்டு இருந்துச்சு திடீர்னு இந்த கூட்டம் யாரு எங்க இருந்து வந்தாங்க என்ன நடத்திட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல நான் அங்க இருந்த என் கூட அவ்வளோ நேரம் காலையில இருந்து உட்காந்து இந்த பசங்க அந்த நீங்க கிளம்புங்கண்ணே நீங்க வர்த்தல இது வேற மாதிரி ஆயிடுச்சுனே அப்படின்னு சொல்லி நாங்களும் கிளம்ப போகிறோங்கிறாங்க எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பத்து வருஷ காலமா இந்த ஆட்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டு இருந்த இந்த விஷயத்த வந்து மாணவர்கள் சரியா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அதுக்கு சார்பா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வந்து சப்போர்ட் பண்றாங்க நிறைய ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட்ஸோட வராங்க இவ்வளவு நடந்துட்டு இருக்கு அப்ப அங்க ஒரு கூட்டம் உழைக்கிட்டு திடீர்னு ஒரு சின்ன ஆணையில ஒரு மைக் செட் போட்டு ஒரு ஒரு ஆள் வராரு கத்திகிட்டே வராரு பயங்கர ஜல்லிக்கட்டுக்காக உட்கார்ந்து இருக்கிற கூட்டம் கெட்ட வார்த்தை தேசிய கொடியை வந்து எரிக்க போறேன் எரிக்க போறேன்னுட்டு என்ன என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன் இது வந்து ஜல்லிக்கட்டுக்காக போராடுறவங்க அந்த விசி பார்க்குள்ள உட்காந்துட்டு இருந்தாங்க அதுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க அதுக்கு வெளியில ஆன்டி சோசியலா எதோ பண்ணிட்டு இருக்காங்க இந்த இத்தனை விஷயமும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து எல்லாரையும் சேஃபாக நடத்து நடத்திட்டு இருக்காங்க அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு என்ன ஒரு நல்ல விழிப்புணர்வுக்காக பண்ண விஷயம் வந்து இன்னைக்கு திசை இல்லாமல் எங்கேயோ போயிட்டு இருக்கே அப்படின்னு எனக்கு மெரினால நான் போகல இது வரைக்கும் ஏன்னா அங்கே ஒரு பத்து லட்சம் பேர் ஏதோ இருக்காங்க ஏழு லட்சம் பேர் ஏதோ இருக்காங்கிறாங்க ஒரு இருபது இடத்துல மைக்கு எல்இடி ஸ்க்ரீனு பாட்டு டான்ஸு அப்படி இருக்குன்னாங்க நான் இன்னும் போகல ஏன்னா அதனால போகாதனால நான் அதை பத்தி பர்சனலாக சொல்லக்கூடாது சென்னை வந்து சேர்ந்த உடனே இந்த வீடியோவை போடணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து என்ன பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டேன் எல்லாரும் தமிழன் தமிழனோட இது தமிழனோட அது தமிழனுக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை பட் இது வந்து ஜல்லிக்கட்டு நோக்கி தான் ஆரம்பிச்ச மாதிரி எனக்கு தோணனாலதான் நான் இது ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணிருந்தேன் பட் இப்போ அது என்ன ஆண்டிஷ் அப்படின்னா வந்துட்டு தமிழன் பிரச்சனை கண்டிப்பா அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் தான் பட் அது எத்தனை அட் த காஸ்ட் ஆஃப் வாட்டுங்கிறதா என் விஷயம் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க அவங்க ஜல்லிக்கட்டுக்காக நினைச்சு அவங்க அப்பா அம்மா எல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க அங்க ஒருத்தர் வந்து வேற ஒரு கொள்கையோட வந்து அங்க ஒரு பரப்புரை செய்யறாரு பிட் நோட்டீஸ் தராங்க இது மாதிரி இவரு இந்த மாதிரி ஹிந்துத்துவா ஏதோ போட்டு பிட் நோட்டீஸ் தராங்க பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு என்ன இது இதெல்லாம் அப்படின்னு அது மாதிரி இந்த மாதிரி மோடியை வந்து நம்ம இது பண்ணணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் படத்தை போட்டு ஒரு எக்ஸ்மார்க் போட்டு அதுல இந்துத்துவ கொள்கையுடைய மோடி அழிக்க வேண்டும் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு நான் யாரையும் சப்போர்ட் பண்ணல யாரையும் திட்டவும் இல்லை பட் வந்து இதுதான் சரியான இடமா ஏன்னா மாணவர்கள் அத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு நல்ல விதையை விதைச்சோம் ஜல்லிக்கட்டுக்காக நம்ம நாட்டு மாடுகளை காப்பாத்தணும்னு அந்த விதை விதைச்சு காடு வளர்ந்துருக்கிற இடத்துல இந்த மாதிரி விஷ விதைகளை விதைக்கிறது வந்து எனக்கு சுத்தமாக எனக்கு உடன்பாடு இல்லை தான் அப்படியே கோயம்புத்தூர்லேருந்து இருந்து கிளம்புனேன் சுத்தமா இது வந்து வேணாம் இதுக்குள்ள இது இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு இதுக்கப்புறம் இது வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்னு சரி இதுக்கு என்ன தீர்வுனா பிஆர் ஆர் ஐயா காரத்திக இந்த ராஜேஷ் இவங்கெல்லாம் வந்து டெல்லியில் போய் கவர்மெண்ட் கூட மூவ் பண்ணி ஏதோ பண்ணி நானே நானே இவங்க மூலமா தான் தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா மார்க் இண்டே அவரோட போஸ்ட் பார்த்தேன் டெம்பரரி சொல்யூஷன் கேட்டா இல்ல இது வந்து ஃபைனலா பில் பாஸ் பண்ணா இது பெர்மனன்ட் ஆகிடும் அப்படின்னு ஒரு போட்டுருந்தாரு அங்கிருந்தா நானே தெரிஞ்சுக்கிறேன் ஸோ வந்துட்டு இவங்க இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஈவினிங் ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க என்னையும் கூப்பிட்டாங்க நீயும் வாப்பா தம்பி நீயும் வந்து உட்காரு நீயும் உன்னோட இது கூட நீ அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல இருந்து நீ எங்கள் கூட இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த நாலு பேருக்கு தான் அழைப்பு பிஆர்ஐயா சிவசேனா என்ன ராஜேஷ் ராஜேஷ் என்ன நானே நாலு பேருக்கு அழைப்பு இன்னும் அவங்களே வந்து இந்த ஆர்டினன்ஸ் வச்சு இதெல்லாம் என்ன நடக்கும் இதுக்கு அடுத்து என்ன கொண்டு போகலாம் இது என்ன இது நிரந்தர தீர்வா இது டெம்பரரியான சொல்யூஷனா அவங்களே என்ன முடிவு பண்ணல அவங்களே நேரத்துல இருந்து இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க அதை பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல சம்பந்தமாதிர கொள்கைகள் உள்ள கொண்டு வந்து பயங்கர நேஷனலா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அந்த மாதிரி பண்ணணும்னா அந்த அமைப்புகள் தனியா போய் பண்ணலாம் இத்தனை மாணவர்கள் பெற்றோர்களோட லைஃப் அவ்வளவு பேர் அவங்க உள்ள வச்சுக்கிட்டு விஷ விதைகளை விதைப்பது கண்டிப்பா அதுக்கு நான் உடம்பு போக மாட்டேன் என்னோட என்னோட போட்டோ வச்சு பண்றது சுத்தமா எனக்கு பிடிக்கல அது என் போட்டோ வச்சுட்டு கெட்ட வார்த்தைகள் எழுதுவது வந்து எனக்கு பிடிக்கல ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது என்னதான் இருந்தாலும் இது வரைக்கும் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா யாரையும் திட்டக்கூடாது ஏன்னா அதுதானே ஒரு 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 சிவிலைஸ்ட் ஒரு விஷயமா ஒரு பார்லிமெண்ட்ரியா பேசணும் இல்லையா அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் ஏன் நம்ம யூஸ் பண்ணணும் இந்த போராட்டம் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கோங்கிற ஒரு தான் வந்து நான் இதை பத்தி நேரத்துல இருந்து இதுல இருந்து சுத்தமா வெளில வந்துட்டேன் நல்ல தீர்வு வேணும் நானும் வேண்டிட்டு இருக்கேன் நான் ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஏன்னா இதுல நான் மாடு வச்சிருக்கேன் நான் பர்சனலா பாதிக்கப்பட்டிருக்கேன் பட் இந்த மாதிரி இத்தனை மாணவர்களோட உணர்வோட யார் யாரும் இயக்கங்கள் அதுவும் சில விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பேடா இருந்துச்சு ஆஹ் நடக்குது உள்ளுக்குள்ள பல பாலிடிக்ஸ் நடக்குது அதுவும் அந்த மா அதை வந்து அந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்கள் அதுக்கு உண்டாக்குறாங்க காமன் மேன் காமன் யங்ஸ்டர்ஸ் ஐடி க்ரௌட்ல இருக்கவங்க இவங்களுக்குள்ள இதெல்லாம் விதைக்கிறாங்களேங்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு தேவையில்லாம திசை திருப்பி இன்னும் அதை பத்த வைக்கிறாங்க இதுக்கு என்ன தீர்வுங்கிறது வந்து நீங்க அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போனா தான் எனக்கே தெரியும் கார்த்தினனும் பிஆர்ஐயோ என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்பதான் எனக்கே தெரியும் நான் அவங்க ஏதோ சொல்லி இப்ப அவங்களோட ஸ்டேட்டஸ்னா பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்படி இருக்கிற ஒரு விஷயத்துல இந்த போராட்டத்துக்கு வேற ஒரு கலர் அடிச்சு கொண்டு போறது வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்ல தான் நான் வளங்கிட்டேன் ஏன்னா வந்து என்னதான் பார்த்தாலும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் இந்த ப்ரொடெஸ்ட் கூடி இருக்க முடியுமா முதல் முதல்ல அங்க சைலண்ட் ரேலி போகணும்னு சொன்னப்ப ப்ரொடெக்ஷன் கொடுத்ததே போலீஸ் தான் ஆத்தரைஸ் பண்ணதே கவர்மெண்ட் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கப்ப வந்துட்டு வேற ஏதோ விஷயம் இதுக்காக நான் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணல போலீஸ சப்போர்ட் பண்ணல எந்த கட்சியை சப்போர்ட் பண்ணல நான் உண்மையிலே ஒரு தமிழன்னா சொல்றேன் என்ன பிரச்சனை போராடுறோம்ங்கறத மறந்துட்டு என்னென்னமோ பேசுறோம் எதோ தீவிரவாதமா எதோ பேசுறோம் மதவாதமாக பேசுகிறோம் அவனை கொள்ளணும் இவனை கொள்ளணும்னு பேசுகிறோம் அப்படி இந்த அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்து எனக்கு சரியாக படலை அதனால தான் நான் விலகிட்டேன் ஸோ வந்துட்டு யாரும் இது வந்து எனக்கு திட்டுறதுன்னா திட்டலாம் பட் வந்து எனக்கு ரொம்ப இதான் பயப்பட்டியா அப்படின்னு கேட்குறாங்க பயப்படல புண்பட்டுட்டேன் அதனால தான் வந்து நான் வேணாம் பது அப்படிங்கிற மாதிரி அந்த நிலைமைக்கு இதுக்கு அதுவும் என் ஃபோட்டோ வச்சு எதுதோ எதோ எழுதுறாங்க அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அதனால்தான் வந்து சரி வேணாப்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி உட்காந்து நல்லது நடக்கும் நானும் வேண்டிகிட்டு இருக்கேன் இன்னைக்கு பிரஸ்மீட் அவங்க வந்துட்டாங்கன்னா நானும் அதே டைம்ல ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்லேருந்து இருந்து வந்துட்டு இருக்காங்களா கூப்பிட்டாங்கன்னா நானும் போறதுக்கு ரெடியா நானும் இப்ப சென்னை வந்து நானும் அமைதியாக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு சோ வந்துட்டு எதோ பொருளையும் கிளப்புறீங்க நேற்று ஒருத்தன் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களை வந்து போலீஸ் கூட்டு போய் தனியா ஒரு நாள் வச்சிருக்காங்களான்ட்டு கேக்குறீங்க பயங்கர ஒரு மாதிரி ஏன்னா என்னை கேளு தப்பு இல்லை இது நெட்ல பரப்ப ஆரம்பிக்கிறீங்க எங்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க எல்லாரும் பார்ப்பாங்க என்னாச்சு என்னாச்சுன்னு எனக்கு அவ்வளோ கால் வருது ஒன்றும் அவ்வளோமா ஏமா கேட்குறேன் இல்லை இப்படிலாம் பேசிக்கிறாங்க எனக்கு ஃபோன்லாம் வருதுன்னு தயவு செஞ்சு வதந்தியை பரப்பி பரப்பி இந்த பிரச்சனையை வேறு ஏதோ பக்கம் கொண்டு போவாதீங்க இதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள் இதுக்கு நல்ல தீர்வு வந்து போராட்டம் வெற்றியில் முடிஞ்சால் தான் இத்தனை இளைஞர்கள் கூ இத்தனை மாணவர்கள் கூடனதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அதனால தான் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன் அதனால இந்த பிரச்சனைக்குள்ளே வேறு பிரச்சனையை உள்ளே புகுத்தி சம்மந்தமே இல்லாத பிரச்சனையை கொண்டு வந்து அதுலேருந்து இது இன்னும் இந்த போராட்டத்தை எங்கெங்கோ எடுத்துகிட்டு போய் இது என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல தான் நான் வழங்கிட்டேன் ஸோ வந்துட்டு நீங்க தப்பா நினச்சி என்ன திட்டுறதுன்னா திட்டலாம் நான் இந்த பாட்டை பண்ணி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினது மக்களுக்கு அறிவுபூர்வமான ஒரு விஷயத்த தெரிவிக்கணும் நல்ல ஒரு விதமான போராட்டமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் போராட கூடுனது மக்கள் யாருமே கூப்பிடல தெளிவாக இருந்த முதல் மூணு நாட்கள் தெளிவாக இருந்தவங்க இன்றைக்கி எதோ தனித்தனி கும்பல்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்குது ஏன்னா இவ்வளவு ஏன் பேசுகிறேன்னா ரொம்ப எமோஷனலா ஹர்ட் ஆயிட்டேன் நான் ஏதோ நல்லது பண்ண போய் என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது அது என் பேரை சொல்லி நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அண்டு இங்க இருக்கிற கூட அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் வந்து என்னன்னா நேத்துலேருந்து ஒரு ஒரு போட்டோ ஒரு அஞ்சாறு பேர் போட்டோ போட்டு இந்த ஆக்டர் இந்த ஆக்டர்னு ஒரு அஞ்சு ஆக்டரை போட்டு அதுல ஏன் போட்டோவை போட்டு நீங்களாம் மினிஸ்டர் ஆகும் நீங்களாம் இதாக அரசியல்வா அரசியல் வந்து வர அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லை அறிவு பத்தாது நான் ஒரு கருத்தை எடுத்துக்கிறேன் ஒரு விஷயத்த சொல்லி மக்கள் கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துறேன் இது மக்கள் போராடுறாங்க அது அரசியல்வாதிகள் பாக்குறாங்க அவங்க அதுக்காக ஒரு சொல்யூஷன் கொண்டு வராங்க இது வந்து இது வந்து ஜனநாயக ப்ராசஸ் இது அன்னைக்கு பாரதியாரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இதுக்காக திடீர்னு வந்து அரசியல் வாங்க நீங்கள் வந்து நாடாளுக்கும் இது வந்து சுத்தமா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் எந்த ஒரு இது அரசியல் நோக்கத்துக்காக தான் செய்யல நல்ல விஷயத்துக்காக செஞ்ச ஒரு விஷயத்த வந்து அரசியல் சாயமும் பூசாதீங்க ஏன்னா கண்டாது உங்களுக்கே நான் சொல்றேன் ஐ எம் நாட் லீடர் மெட்டீரியல் நான் லீடர் கிடையாது அதனால வந்து செஞ்சு இந்த விஷயம் எல்லாம் பண்ணாதீங்க அண்டு எனக்கு வந்து எமோஷனல் ஹர்ட் தான் இதெல்லாம் சொல்றேன் உண்மையிலே ஜல்லிக்கட்டுக்கு தீர்ப்பு வேணும்னா இன்னைக்கு அந்த மீட் நானும் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன் அவங்க என்ன வந்து சொல்ல போறாங்கன்னு நானும் அதை தான் பாத்துட்டு இருக்கேன் சோ நான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உண்மையிலே தீர்வு அவங்க இந்த பிரச்சனையை பத்து வருஷ காலமா போராடிட்டு வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கறதுதான் எனக்கு சரியின் படுது தான் நான் உங்களுக்கு வெயிட் பண்றேன் தயவு செஞ்சு என்னோட இதையே சொல்லியோ இது பண்ணியோ வேற ஏதோ கொள்கைகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க நான் முழுக்க முழுக்க இந்த விஷயத்துல இறங்க ஜல்லிக்கட்டு வேணுங்கிறதுக்காக நாட்டு மாடுகள் காப்பாற்றப்பட வேணுங்கிறதுக்காக இதுல வேற எந்த சாயமும் கூசாதீங்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் தொடர்ந்து ஜல்லிக்கட்டுக்காக நான் குரல் கொடுத்து தான் இருப்பேன் நாட்டு மாடுகளுக்காக குரல் கொடுத்து கொண்டே தான் இருப்பேன் வேறு சாயம் கூசாதீர்கள் அவ்வளவுதான் எனக்கு நண்பான வேண்டுகோள் நன்றி